நண்பர்களே, இன்றைக்கி என்ன நம்ம வீட்டில் டிஃபன் பார்த்தீங்கன்னா ஒரு சிம்பிளான சாப்பாடு தான். ரொம்ப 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 சிம்பிள். சும்மா பெரிய லெவல்லாம் கிடையாது. இன்றைக்கி இட்லி சாம்பார், ஒரே ஒரு ஒத்த ஆப்பாயில். இலையை வேறு பிறங்கையில் கழுவக்கூடாண்டாங்க நண்பர்கள். அதனால் நம்மில் பிறங்கையில் கழுவ மாட்டேன். எனக்கு தெரியலை, அதெல்லாம் சொல்லிட்டாங்க கேட்டுக்கிட்டேன். என்னுடைய அன்பு நண்பர் சிவகாசியிலேருந்து அண்ணாமலைக்கு தான் அந்த வீடியோ. அவர் சொன்னார், அண்ணே என் பேரை சொல்லுனேன்னாரு. சிவகாசி அண்ணாமலை வாத்தியார். நல்லா இருக்கீங்களா தம்பி? நேற்றே உங்கள் பேரை சொல்லலான்னு பார்த்தேன், நான் மறந்துட்டேன் அண்ணே. அப்படியே இட்லி அப்படியே அவ்வளோ ஒரு பிரமாதமாக என்னுடைய மனைவி சுட்டிருக்காங்க. அப்பா. ஐயோ. ஆவி பறக்க பறக்க இட்லி வந்தீங்களா? அப்போ கீழே கிட்டத்தில் வாப்பா. ஆவி பறக்குது அங்கே ஒரு ஆவி பறக்குதா? இதுதான் நம்ம இட்லின்றது. அருமையான சாம்பார் நண்பர்களே. ஏதோ நம்ம வீட்டில் இருக்குது, இவ்வளோதான். இன்றைக்கி தான் சாப்பாடு. அருமையான ஒரு ஆப்பாயில். கேமராமேன் சாப்பிட்டேதா? சாப்பிட்டேன்னா பிடிச்சோன்னா யாருக்கும் தெரியும். சாப்பிட்டே சாப்பிடலையா?
சாப்பிட்டாச்சு.
அப்படி சொல்லு. சூப்பராக இட்லி, அருமையாக இருக்குது.
அமேசான் சொல்லுது.
ஆ? கடமாவா?
அமேசான்.
அமேசான், அமேசானா இருக்கு. அமேசான், அமேசான்.
ஒரு இதில் யாரோ ஒரு நண்பர் சொல்லியிருந்தார். கமாண்ட்.
என்னவா?
என்ன அமேசான், அமேசான்.
ம் ம் சாம்பார் சூப்பராக இருக்குமா நிஜமாவே. ம்.
சும்மா சொல்ல, செம்ம டேஸ்ட்டு. பச்சை மிளகாய் எல்லாம் காணா. ஏப்பா, பச்சை மிளகா.
காலிஃப்ளவர்லாம் போட்டிருந்தோம்.
ஓகே, நல்லா இருக்கு. ஆனால் காரம் காரம் இல்லை, உரப்பு இல்லை. இதே நம்ம வீட்டில் இருக்க சாப்பிட்றோம். அவ்வளோ. இன்னைக்கு கடவுள் நம்மளுக்கு தான் அப்படின்னு சொல்லுவேன். என்னடா ஆப்பாயத்தீங்கன்னு பார்க்குறியா? கடைசியா என்னது தலைமுடி இருந்தால் பாசமாக இருப்பீங்க. நீ என் மேலே பாசமாக இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். பார்த்தீங்களா நண்பர்களே? Amazon, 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 Amazon. அருமையான ஒரு டிஃபனை முடிச்சாச்சு. எல்லாருக்குமே வணக்கம் நண்பர்களே. மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது Madurai Meesai Mani என்பதை மிக்க மகிழ்ச்சி தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கத்துக்கு முன்னாடி எல்லாரும் ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்டுங்க. மழை காலமாக இருக்குது, பார்த்து வெளியே போயிட்டு வீட்டுக்கு வாங்க. பத்திரமா இருங்க, சேஃப்டியாக இருங்க. கரண்ட் கம்பிலாம் மழை டயத்தில் விழுந்து கிடக்கும், கவனமாக பார்த்து நடந்து போங்க, வாங்க. பிள்ளைகளை சேஃப்டியாக பார்த்துங்க. வெயில் இந்த மழை காலத்தில் வேறு ஒன்றும் சொல்கிறது ஒன்றும் இல்லை. நல்லது நல்லதே நடக்கட்டும். என் வீடியோ பார்க்குற எல்லாரும் நல்லா இருக்கணும். நன்றி, வணக்கம்.